அம்மா அவர்கள் வினவியபடி தெய்வங்களுக்கு அர்ப்பணித்த பூக்களை நாம் உபயோகப்படுத்தலாமா என்று கேட்டார்கள்.
வேண்டும். ஒரு உபயக்காரராக வரும்போது அவர் என்னென்ன கடமைகள், என்னென்ன அவற்றை செய்ய வேண்டியது என்ன என்றதை ஒரு விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
சொல்லப்படுகின்றது. ஆலயத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் இதை மூணும் கடைபிடிக்க வேண்டும்
கடைபிடிக்க கட்டாயம் சாப்பிடாமல் இருந்துதான் வர வேண்டும் என்று அவசியம்.
வேண்டும் என்று வேண்டும். ஏன் விரதமாக இருந்து உடம்பை சிரமப்படுத்திக்க வேண்டாம். அது ஒன்று.
மதிக்கணும்.
ரெண்டாவது, தெய்வத்தை மதிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை மனிதனையும் மனிதனாக மதிக்க வேண்டும்.
ஆமா.
அது ஒரு பெரிய.
எவ்வளவு தூரம் மக்களுக்கு இது கோயில் அவசியம் என்றதை பற்றி உங்களோட கருத்து? எல்லா அன்பு அடியார்களுக்கும், அதாவது எல்லா அன்பு மக்களுக்கும் முதல்ல வணக்கம். இன்றைக்கு இந்த தீர்த்த திருவிழாவில் நாங்கள் தீர்த்த திருவிழா முடிந்து கொடியிறக்கி அதனப்புறம் இந்த கொடி ஏற்றத்துக்கும் கொடி இறக்கத்துக்குமே சுவிஸில் இருந்து இந்த குருக்கள் வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மிக்க நன்றி சொல்ல வேண்டும். எவ்வளவு தூரத்தில் இருந்து எவ்வளவு கஷ்டங்கள் வேலை பழக்கள் இருந்தாலும் அதை தாண்டியும் இங்கே வந்து எங்கள் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, எங்கள் சமயமும் தமிழும் பண்பாடும் வளர வேணுமென்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு அக்கறை காட்டியமைக்கு முதலில் மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அத்துடன் எங்கள் மக்களுக்கு சில கேள்விகளுக்குரிய சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக நான் 2-3 கேள்விகள் ஐயாவிடம் குருக்களிடம் கேட்டு உங்களுக்கு அதுக்குரிய பதிலை தர இருக்கின்றேன். முதலாவது கேள்வி என்னவென்று சொன்னால், என்னிடமே கேட்டவர்கள் இந்த சாமியை சுற்றி வரும்போது குருக்கள் ஐயா அவர்கள் அந்த பூவை தீபம் காட்டி அந்த பூ போடும்போது அந்த பூ கீழே விழுந்த பூவை நாங்கள் எடுத்து வைக்கலாமா இல்லையா என்று ஒரு சிலர் வயதானவர்கள் அம்மாவே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இது வைக்கக்கூடாதென்று. ஒரு சிலர் அது வைக்கலாம் என்று சொல்லி அது தெய்வ பூவாக நினைக்கின்றார்கள். இது சரியா பிள்ளையா என்று சொல்லி ஐயா குருக்கள் ஐயாவிடம் கேட்கின்றேன். அவர்கள் சரியான விளக்கத்தை கூறுவார்.
ஸ்ரீ நாகபூஷணி அம்பிகைக்கு அரோகராம். மெய்யடியார்களே, நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்துவிட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. எல்லாம் வல்ல நாகபூஷணி அம்பிகையினுடைய திருவருள் உலகம் வாழ் சைவ மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல நாகபூஷணி அம்பிகையினுடைய மலர் பாதங்களை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அம்மா அவர்கள் வினவியபடி தெய்வங்களுக்கு அர்ப்பணித்த பூக்களை நாம் உபயோகப்படுத்தலாமா என்று கேட்டார்கள். புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு. நீர் என்று சொல்லக்கூடியது இறைவனுடைய அருள் பிரசாதம். பூக்கள் என்று சொன்னால் இறைவனுக்கு அர்ச்சித்த பூக்கள். அதெல்லாம் கிடைக்கிறதே பாக்கியம். அது எந்த இடத்துல இருந்தாலும், ஏன்னா ஒவ்வொரு குருமார்களும் தெய்வத்துக்கு அர்ச்சனை செய்யக்குள்ள சும்மா பூ போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு இறைவனுடைய நாமத்தை சொல்லி பூ போடுவாங்க. பூஜைக்கு சப்த கோடி 7 விதமான மந்திரங்கள் இருக்குது. நமஹ, ஸ்வதா, ஸ்வாஹா, வஷட்டு, வௌஷட், ஹும்பட் என்று சொல்லக்கூடிய 7 விதமான மந்திரங்கள். இந்த ஒவ்வொரு மந்திரங்களையும் சொல்லி இறைவனை ஆராதிப்பார்கள். நீங்களும் எல்லாத்துக்கும் அந்த மந்திரங்கள் தெரியும். ஓம் கம் கணபதி நமஹான்னு சொல்லுவீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பெருமானதா ஓம் சரவண பவன்ற நாமங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாமத்தை சொல்லி தான் இறைவனை ஆராதிப்பார்கள். ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு தெய்வங்களுடைய அருள் சக்தியை சொல்லி ஆராதிப்பார்கள். அதனால் இறைவனுக்கு சாத்தக்கூடிய புஷ்பங்கள் எல்லா புஷ்பங்களும் ஒரு 10 புஷ்பம் சாமிக்கு சாத்தினா 2 புஷ்பம் கீழே விழுகிறது இயற்கை.
ஆமாம்,
அதனால் அது இறைவனுடைய அருள் பிரசாதங்கள். அதை நாம் எடுத்துக்கொள்வதனால எந்த விதமான குறைபாடுகளும் வராது.
வராது,
அதனால் தெய்வத்தினுடைய திருவருள் தான் துணை செய்யும். அதை விமர்சிக்கவோ அதை வந்து அல்லது அதை பரிகசிக்கவோ கூடாது. அதுதான் உங்களுக்கு தேவேந்திரன் உண்டான சாபமும் இதுக்கு உண்டானதாக வந்ததாக சாஸ்திரம் சொல்லப்படுகின்றது.
கூடாது. ஆமாம்
ஆகவே இறைவனுடைய பிரசாதம் எங்கிருந்தாலும் காலில் மிதிக்காமல் அதை ஓரமாக ஒதுக்கி, ஒன்று பிரசாதம் எடுத்துக்கலாம், அல்லைன்னா அதை காலில் மிதிப்படாத ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு போகிறது நன்மையை தரும்.
ஆமாம், மிக்க நன்றி ஐயா. அந்த கேள்விக்கு எல்லோருமே மறுமொழி கிடைத்திருக்கும் மக்களுக்கு. அடுத்த இரண்டாவது கேள்வி, கோயில்களில் விழாக்கள், எல்லா கோயில்களிலும் விழாக்கள் நடந்து வருகின்றது. அதாவது இந்த விழாக்கள் தேர் திருவிழாவாக இருக்கட்டும், தீர்த்த திருவிழாவாக இருக்கட்டும், இந்த விழாக்களுக்கு வரும் உபயகாரர்கள் சரி அல்லது அடியார்கள் சரி, அவர்கள் என்னென்ன தங்களோட கடமைகளை கடைபிடிக்க வேண்டும் சரியான முறையை. என்னென்று சொன்னால் நிறைய பேர் வந்து இந்த நேரம் என்ன செய்ய வேணும், ஏது செய்ய வேணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி உதவி புரிய வேண்டும், என்னென்ன விஷயம் இதுக்கு நாங்கள் கவனிக்க வேண்டும், எத்தனை விஷயம் அடங்கி இருக்கின்ற விவரம் தெரியாமல் உண்மையிலேயே இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இங்கு வளர்ந்து வந்த பிள்ளைகள் இப்போ குடும்பமாகி கல்யாணம் முடித்து பிள்ளைகளுடன் சிறு பிள்ளைகளுடன் வந்து உண்மையில் திருவிழாக்க ஒரு உபயோகாரராக வரும்போது உண்மையில் அரைவாசி தெரிந்திருக்கின்றது, அரைவாசி தெரியாமல் இருக்கு திணறுகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் எப்படியான விஷயத்தை, அவர்கள் என்ன விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு உபயகாரராக வரும்போது அவர் என்னென்ன கடமைகள், என்னென்ன அவற்றை செய்ய வேண்டியது என்ன என்றதை ஒரு விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
அருளாளர்கள் சொல்லிய வண்ணம் 4 மறைகள் கற்றாலும் நான் மறைய கற்பதே சிறப்பு என்று சொல்லுவார்கள். இன்னும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். 4 மறை என்றால் உங்களுக்கு தெரியும், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம, 4 ரிக்யஜு சாம அதர்வ 4 வேதங்கள்.
இருக்கு
இந்த 4 வேதங்கள் கற்பது முக்கியமல்ல, நான் மறைய கற்க வேண்டும் என்றால் நான் என்று சொல்லக்கூடிய அகங்காரம், என்னுடையது என்று சொல்லக்கூடிய மமகாரம், இந்த 2 விதமான விஷயங்கள் முதலாவதாக அடியவர்களுக்கு இல்லாமல் இருக்க வேண்டும்.
ம்
எல்லாம் மக்களுடையது, எல்லாம் இறைவனுடையது, நான் செய்கிறேன், நான் பண்ணுறேன், இது என்னுடையது என்ற வார்த்தைகள் எதற்கும் பொருந்தாது.
ம் ம்
அப்படியே இப்போ ஒன்று ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, அம்பாள்கிட்ட ஒரு காரியம் சொன்னால் இது என்னுடைய கதை, என்னுடையன்னு சொன்னால் உன்னுடையதா இது, சரி அப்போ உன்னுடையதை நீ பார்த்துக்கொள் என்று அம்பா விட்டுருவார்.
ம்
அம்பாள்கிட்ட அம்மா இது உன்னுடையதை நீ பார்த்துக்கோன்னு சொன்னால் அடே நம்மகிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நாம கவனமாக பார்த்துக்க வேணும் அப்படின்னு அம்பாள் ஒரு சொட்டு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு கூட எடுத்து பார்த்துக்கொள்வார்.
ஆமா. ம்.
ஆகவே இந்த நிலைக்கு முதலாவதாக மக்கள் தயாராகிக் கொள்ள வேண்டும். எல்லாம் தெய்வத்தினுடைய திருவருளினாலே நடக்கப்படுகின்றது. நாமோ அல்லது எந்த ஒரு விஷயங்களும் நாம் செய்யப்படுவதில்லை. நாம் விதித்ததை நாம் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். தெய்வம் நமக்கு ஏற்கனவே நமக்கு விதிக்கப்பட்டதை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அதை முதலில் மக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
ம்.
மற்றது மனம், மொழி, வாக்கு, இது மூன்று. மனம் திரிகரண பக்தி என்று சொல்லக்கூடியது. மனம், வாக்கு, காயம், இது மூன்றும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது நியதி.
ஆமா. ம்.
இதுதான் விரதம் என்று சொல்லப்படுகின்றது. எந்த ஒரு தெய்வமும் எனக்கு சாப்பிடாமல் இருந்து பூஜை பண்ணுன்னு சொல்லக்கூடியதில்லை.
ம்.
ஆகவே மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், வாக்கு கதைக்கிற வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், அதே போல் உடல் தூய்மை சுத்தமாக இருக்க வேண்டும். இது மூன்றும் தேவை. இதைத்தான் ஆகமங்களிலும் சரி பூஜை விதிகளிலும் சொல்லப்படுகின்றது.
ம்.
ஆலயத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் இதை மூணும் கடைபிடிக்க வேண்டும்.
கடைபிடிச்சு கட்டாயம் சாப்பிடாமல் இருந்து தான் வர வேணும் என்று இல்லை, அவர்கள் உடல்நிலையை பொறுத்து.
வேண்டும் என்று இல்லை, ஏன்னு சாப்பிட வேண்டியது. ஆமாம், ஏன்னா சாப்பிடாம வந்து உடல்நிலைகளில் இருக்கக்கூடிய உபாதைகள்லாம் சிரமப்படக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, சாப்பிடலையேங்கிற எண்ணம் வந்தால் எப்போ ஐயா பூஜை முடிப்பார், வளர்த்து கொண்டே இருக்கிறாரு, பசிக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் மேலோங்கி நிற்கும்.
உண்மைதான் ஐயா.
தெய்வ வழிபாடு குறைஞ்சு போயிடும்.
ம். ஆமாம்.
நீர் ஆகாரமாக எது வேணும் சாப்பிட்டு கூட வந்திருக்கலாம். அதனால் பற்றி தெய்வம் அதை இப்போ குழந்தை பசிக்குன்னு சொன்னால் பசியோடு இருந்தால் அம்மா எந்த குழந்தைய அழுது கொண்டிருக்கிற ஒரு குழந்தை அழுதுன்னு சொன்னால் அந்த அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு பெரிய பூஜைகள்னு சொன்னால் நீங்கள் தாங்குவீங்களா? அது குழந்தை அழுகுது ஐயா, ஒரு குழந்தைக்கு பசியாற்றிட்டு வரணும், அதை தான் நம்ம சிந்திப்போம்.
பாப்போம். ஆமாம்.
சாதாரண நம்ம மக்களே சிந்திக்குள்ள உலகத்து 14 உலகத்தையும் பெற்ற தாய் அவள் சிந்திக்க மாட்டாள்.
ம்.
அதனால் பக்தர்கள் அதுதான் முக்கியமாக சிந்திக்க வேண்டும். ஆகவே சாப்பாடு என்று சொல்லக்கூடியது உடலை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். விரதமாக இருந்து உடம்பை சிரமப்படுத்திக்க வேண்டாம், அது ஒன்று. ரெண்டாவதாக மச்ச மாம்சங்கள் பொதுவாகவே நம்மளுடைய மதங்களில் அது
தவிர்க்க தவிர்க்க வேண்டிய உண்டு.
தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே ஒரு யாரோ ஒரு உயிரை கொன்று அதை நாம் சாப்பிட்டாலும் அதனுடைய பங்கு நமக்கும் வந்து சேரும்.
ஆமாம். சேரும்.
ஆகவே அந்த சுத்த சைவமாக இருக்கக்கூடியது அது நியதியை சொல்லக்கூடியது.
ம்.
அதே போல் அதெல்லாம் விட என்னென்றால் தவம், தவம் பெரிய தவம். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம்மெல்லாம் தவம் என்றோம் இறைவனை நோக்கி. சிவபெருமான் தவம் என்றால் யாருக்கு தவம் என்றார்? நற்றவன், நற்றவன் சிவபெருமானை சொல்கிறாங்க அந்த இடத்துல.
ஆஹா.
அவர் யாரை நோக்கி தவம் என்றார்? மக்கள் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார்.
மக்கள் எல்லாரும் நல்லா
அதான் இடரினும் தளரினும் பாட்டில் அது வரும், பக்தர்களுக்கு அருள் செய்து பயின்றவனே என்ற திருமுறை அந்த வார்த்தை வரும்.
வரோம். ஆமாம்.
ஞானசம்பந்த பெருமானுடைய வார்த்தை. இறைவன் பக்தர்களுக்கு அருள் செய்து அவர் படிச்சுக்கிறாராம்.
ஆமாம்.
பக்தர்கள் எப்படியெல்லாம் அவருக்கு அனுகிரகம் செய்யணும் என்று அவர் படித்துக் கொள்கிறாராம். அப்படியாக இறையவன் நம்ம எப்பொழுதும் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். முழு சரணாகதி நம்மளுடைய அனைத்தையும் அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதை மக்கள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உபயம் செய்கிறோம், நம்ம இது செய்கிறோம் எல்லாம் அவனால் கொடுக்கப்பட்டது. அவன் இல்லைன்னா, அவன் கொடுக்கலைன்னா நம்மளால் செய்ய முடியாது.
செய்ய முடியாத உண்மைதான்.
மாணிக்கவாசக பெருமாள் அழகா சொல்லுவார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று.
வணங்கி.
ஆகவே இறைவனுடைய திருநாம, இறைவனை வணங்குவதும் அவனுடைய அனுகிரகம் வேண்டும்.
திருநாமம்.
ஆகவே மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், உடம்பு சுத்தமாக இருக்க வேண்டும், கதைக்கிற கதை சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை பற்றி சிந்திக்காதீங்க. முதல்ல நாம் ஒழுக்கமாக இருக்கிறோமாங்கிறத பாருங்க. அடுத்தவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க நமக்கு தேவையில்லை.
அது அந்த இடத்துலயே விட்டுட்டு போயிடணும்.
அதோடு அடுத்த அந்த விஷயங்கள் நமக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா. ஆ ஆ
நாம் சரியாக இருக்கின்றோமா, இந்த மற்றவர்களை நம்ம சுக்குரை சொல்கிறோமே, நாம் அதில் விஷயத்தை சரியாக இருக்கோமாங்கிறது அதை நிச்சயமாக அடியவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆடை அணிகலன்கள் ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். எப்படி ஒரு திருமணத்துக்கு எவ்வளோ நேர்த்தியாக வெளிக்கிட்டு போகிறோம், அதுபோல் ஆலய வழிபாட்டுக்கும் அதனுடைய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும்.
கடைப்பிடிக்க வேண்டும். ம்.
விகீர்ண கேசம், விகீர்ண கேசம் தலையை விரித்து போடணும், நிச்சயமாக கோயில் வரக்கூடாது.
வரக்கூடாது. உண்மைதான்.
வந்தால் சின்ன பின்னமான நல் வாழ்க்கை அமைய முடியாது, அதாவது வாழ்க்கை குழம்பி போகும் என்பது நியதி.
அந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே ஐயா. அதை அறுத்தெடுத்து நீங்கள் எல்லா குருக்கள் ஐயாவிட நான் கேட்டுக்கொள்றது, அது ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் வரும்போதும் அடியார்களுக்கு இந்த விஷயத்தை அன்பாக எடுத்து உரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயம். ஏன்னா மேலை நாடுகளில் பிறந்த பிள்ளைகள் இங்கே இந்த கலாச்சாரத்தினூடாக வளருவார்கள்.
உண்மைதான் ஐயா.
இப்போ பழைய ஆட்கள் என்றால் சொல்லுவாங்க, முடியை கட்டி கொண்டு பக்குவமாவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ இங்கத்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ஆமா.
பட் இருந்தாலும் அதையெல்லாம் பிள்ளைகள் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, பாதுகாப்பும் கூட. முடி நெருப்பு அக்னி இருக்குது, விளக்கு வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் பற்றும்.
ம்.
இப்போ அதில் முடி பட்டுதுன்னா அதனால் சங்கடத்தை உண்டாக்கும். அதை விட ஒரு பெரிய என்னன்னு சொன்னால், கோவிலில் மக்களுடைய முடி உதிரக்கூடாது. ஒரு முடி உதிர்ந்தா ஒரு உயிர் போனதுக்கு சமானம்.
ஆமா. அப்போ
அதனால தான் அந்த முடியை கட்டி கொண்டு வாங்கணும்னு பெரியவாள்லாம் சொல்கிறது.
வாங்கன்னு சொல்றது.
அதுக்குண்டான ஆடை அணிகலன்களோடு, அதுக்குண்டான கோவிலினுடைய பக்குவத்தோட சுவாமி காவக்கூடிய அனைத்து அன்பர்களும் வேஷ்டியோட சுவாமி காவ வேணும்.
பக்குவங்கள். ம்.
வேஷ்டி துண்டோட, ஒத்த வேஷ்டியோட சுவாமி காவக்கூடாது. மேலே ஒரு உத்தரியம் இடுப்பு பட்டிருக்கணும்.
உத்தரியம் கட்ட வேண்டும். உண்மைதான் ஐயா.
அப்படி கட்டிக்கொண்டு பக்குவமான அதுக்குண்டான முறையோடு சில இடங்களில் நானும் பார்க்குறேன், இந்த கால் சட்டையோடையும் அப்படியே எல்லாம் முறைக்கு புறம்பான ஒரு விஷயங்கள் அதெல்லாம் அடியார் பெருமக்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ஆமா. ம் ம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்ல முறை மாறுமென்ற நம்பிக்கை இருக்கின்றது.
நல்லதுதான்.
ஏனென்று சொன்ன ஐயா.
எந்த ஒரு விஷயமும் உடனே மாறாது.
ம்
எறும்பு ஊற கல்லும் தேயும். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல சொல்லத்தான் மக்கள் அடே இந்த மாதிரி பைத்தியக்காரமாக 10 தடவை புலமையில இருக்கான்னு 10 தடவை சொன்னால் 11வது என்ன தான் சொல்கிறாங்க கேளுங்களேன் இப்போ அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும், சரிங்களா?
ம் ம். அப்படியா? ஆமாம்.
அதனால் அது அடியவர் பெருமக்கள் அதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஆ.
ஆலயத்திலே யாரையும் தரக்குறைவாக நினைக்கக்கூடாது.
உண்மைதான்.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாது. எல்லாம் முதல்ல மனுஷனாக மதிக்கணும்.
உண்மைதான் ஐயா.
தெய்வத்தை மதிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும்.
ஆமாம்.
அது ஒரு பெரிய புண்ணியமான ஒரு விஷயம்.
ம்.
அது அவங்களுக்கு உடல் ஊனமாக இருக்கிறவங்களா இருக்கலாம் சரி, அல்லது அவங்க இயலாமல் இருந்தா அடுத்தவங்களை பார்த்து பரிகசிக்கக்கூடாது. அந்த நிலை நமக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஆகாது. உண்மைதான் ஐயா.
எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வர்றது, அவங்க விழுந்து அழுகிறாங்களே அவங்களுக்கு என்ன ஆகுது அதை பார்த்து நம்ம அதை, ஏன்னா சில இடங்கள் நான் பார்த்ததுனால சொல்கிறேன்.
ஆமாம்.
அவங்க என்ன அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அந்த அதை பார்த்து சில பேர் அதை தள்ளி நின்று அதை ஒரு மாதிரி விமர்சிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஆமாம்,
எப்படி எங்களுக்கு வருமென்றது
அது உண்மை.
அதெல்லாம் வந்து தெய்வ வழிபாட்டுக்கு பொருந்தாத விஷயங்கள். ஆகவே மனிதர்களை மதித்து நடக்க ஆமாம்.
நடக்க வேணுமன்றது உண்மையில நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மிக்க நன்றி ஐயா. அத்தோடு இன்னொரு கேள்வி, நான் ஒவ்வொரு இடமாக அந்த தேர் திருவிழாவோ ஒவ்வொரு இடங்கள் ஒவ்வொரு கோயில்களுக்கும் செல்லும் போது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. நிறைய விஷயங்களை ஒரு ப்ளஸாக இருக்கின்றதும் மைனஸாக இருக்கின்றதும் ரெண்டையும் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். சில தேவளை நான் சொல்ல மைனஸ் என்றால் அவர் கோவிப்பார்களோ என்று சொல்லி கொஞ்சம் தாமதிப்பேன். ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அந்த விஷயங்களை நான் ஆறுதலாக அதை தெரிவிக்கின்றேன். இன்னொரு கடைசி கேள்வி, அந்த தேர் சுற்றி வரும்போது கற்பூர சட்டி எடுக்கிறவர்களும் சரி, பாற்குடம் எடுக்கின்றவர்களும் சரி, அவர்கள் சாமி வரும்போது பின்பக்கமாக நடந்து போவது சரியா? இப்படித்தான் ஊரிலும் நடப்பதுண்டா? எது சரி? முற்பக்கம், அதாவது முன்பக்கமாக நடந்து போக வேணுமா, அல்லது சாமியை பார்க்கறதுக்காக இப்படி போகும்போது நாங்களே அவர்கள் பல சிரமத்துக்கு பெண்கள் தானே சிரமத்துக்கு உட்படுகின்றார்கள், அது சரியா? பின்பக்கம் பார்த்து தான் நடக்க வேண்டுமா? சாமி வரும்போது சாமிக்கு முன்னாக போகின்றார்கள் கற்பூர சட்டியும் பாற்குடமும். இது நான் பல தடவை அப்ப நாங்கள் இதை பற்றி யோசிச்சிருக்கிறோம். இது யார்கிட்ட குருக்கள் இடம் கேட்டு இதை தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது அவர்கள் மூலம் இதை தெரியப்படுத்த வேண்டும், அல்லது தேர் திருவிழா வரும்போது இப்படித்தான் செல்லுங்கள், இதுதான் சரியானது என்று யாராவது சொல்லுகிறார்களா என்று கூட இன்று வரை நான் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றேன். எது சரி ஐயா?
ஒரு தெய்வம் ஆரோகணைக்கு ஆரோகணம்னா தெய்வம் ரதாரோகணம் தேரில் பிரயாணம் செய்கின்றார் என்று சொன்னால் தெய்வம் மகாராஜாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய தெய்வம்.
செய்யும்போது
இறைவனானவர் இரண்டு விதமான கருணை புரிகின்றார். அறக்கருணை. அறக்கருணை என்றால் நாம் எல்லாம் தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான தர்மத்தை கடைபிடிக்கிறோம். தமிழில் சொல்றதுண்டா அறம், பொருள், இன்பம், ஆனந்தம்.
ம். இன்பம்.
இந்த நான்கு விதமான தர்மத்தினூடாக நாம் அதை கடைபிடிக்கிறோம்.
ஆமாம். ம்.
அது அப்படி கடைபிடிப்பவர்களுக்கு இறைவன் செய்யக்கூடியது அறக்கருணை.
ஆமாம்.
மரக்கருணை, மரங்கள், ஓரறிவுள்ள உயிரினங்களிலிருந்து ஐந்தறிவுள்ள உயிரினங்கள் வரைக்கும் தெய்வத்தை எல்லாம் எல்லாரும் உள்ள வந்து கும்பிட முடியாது. அதுக்காக இறைவன் வெளியில் சென்று மரக்கருணை செய்கின்றார்.
ஆமாம்.
இது சாம்பவ தீட்சை என்னும் சொல்லுவாங்க.
ம்.
அதை அடியவர்களுக்கு வர முடியாத துடக்கு இருந்தால் கூட தெய்வம் அங்கே வந்து தள்ளி இருந்து பார்த்தா கூட அவங்களுக்கு அந்த புண்ணியம் உண்டாகும்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் கோவிலுக்கு வந்து அதை பண்ண முடியாது, அதற்காக.
கும்பிட முடியாது. ஆமாம்.
சரிங்களா?
ஆ.
ஆகவே இப்படி வருகின்ற காலத்தில் தெய்வமானவர் மகாராஜாவாக விளங்குகின்றார்.
ம்.
ஒரு ராஜா போகிறதுக்கு முன்னாடி நான்கு விதமான படைகள் போகும்.
போகும். ஆமாம்.
ரதம் தேர்ப்படை, கஜம் யானைப்படை, துரகம் குதிரைப்படை, பதாதிகள் காலாட்படை.
தேர்ப்படை. ஆமாம். ம். படை
இப்படி நான்கு விதமான படைகள் முன்னுக்கு போகும்.
போகும்.
அடியவர்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு பின்னுக்கு வரணும்.
வரணும். அப்போ சாமிக்கு இப்போ தேர் இழுக்கும் போது ஐயா, தேருக்கு முன்பாகத்தான் கற்பூர சட்டி எடுக்கிறவர்கள், பாற்குடச்செம்பு எடுக்கின்றவர்கள் சரி.
எல்லாமே பின்னுக்கு தான் வர வேண்டியது.
அப்போ அந்த இது சரி.
அதெல்லாம் அந்த பதாதிகள்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் இந்த நேர்த்திக்காக செய்யக்கூடியவங்க அதில் வர்றது நல்லது.
ஆமாம். செய்ய.
சரிங்க.
ஆமாம், அது வர்றது நல்லது. அவர்கள் அப்போ
பஜனை செய்கிறவங்க, நான் இறைவனுடைய நாமத்தை சொல்கிறவங்க எல்லாம் பின்பகுதியாக வர்றது.
பின்பக்கமாக வர வேண்டும். அப்போ அவர்கள் அப்படி செல்லும்போது நான் கேட்டிருந்த கேள்வி, சாமியை பார்த்து கொண்டு பின்பக்கமாகவே முன்னே நடந்து செல்கின்றார்கள், அது சரியா?
அதாவது சுவாமியினுடைய தீப ஆராதனையை வைச்சிருக்கிறபடியால் அதை சுவாமிக்கு காமிச்சு கொண்டே அவங்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஆகம சாஸ்திரங்களிலே சொல்லப்படாத விஷயம்.
ஆமாம்
ஆகம சாஸ்திரங்களில் இப்படித்தான் போக வேணும் என்பது நியதி, இப்படி சொல்லப்படவில்லை.
ஆமாம்.
இதெல்லாம் அந்த பதாதிகளுடைய கதை இதில் வரும்.
ம் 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 ம்.
பதாதிகள்னா எப்படி வரும்? ரதம், கஜம், துரகம், காலாட்படை எப்படி வரும்? இறைவனுக்கு முன்னதாக வருவாங்க. அது அவங்கெல்லாம் இறைவனை சேவிச்சு ஆராதனை பண்ணி கொண்டு வருவாங்க.
வருவாங்க
இறைவனுடைய நாமத்தை பஜனை பண்ணி கொண்டு வர்றவங்க பின்பகுதியில் வருவாங்க.
பின்னால். ஆமாம்,
ஆகவே இந்த முன்னுக்கு நேர்த்திக்கு செல்றவங்க முன்னுக்கு போகிறது நல்லது, இறைவனை பார்த்தபடியே போகிறது நல்லது.
போகிறது. அப்போ இப்படி போகிறது சரி.
ஆமாம், அவங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணி கொண்டே போகிறது நல்லது.
ஆமாம், பிரார்த்தனை பண்ணி கொண்டு போகிறது.
இது வந்து நடைமுறை வழக்கத்தில் இருக்குது. ஆகம சாஸ்திரங்களில் இது மாதிரி அதை பற்றி சொல்லப்படவில்லை.
அதை பற்றி இல்லை. ஓகே ஓகே,
சொல்லப்படாத விஷயங்களை வந்து இதில் நம்மளுடைய நடைமுறைக்காகத்தான் அதில் சொல்கிறோமோ வழியே ஆதாரபூர்வமான விஷயங்கள் இல்லை.
சொல்லப்படாது. ஓகே, இது இல்லை இல்லை, இது ஒரு எழுந்த கேள்வி. இப்போ எத்தனை பேருக்கு எழுந்திருக்கும், அது ஒரு சிலரை போய் அடையும்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம்.
அது
இறுதியான கேள்வி, உங்களுக்கு கன நேரம் நான் கஷ்டப்படுத்த விரும்ப இல்லையா.
அது
வெளிநாடுகளில் வாழ்ந்து வருகின்ற, அதாவது புலம் பெயர்ந்து வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு கோயில்கள் ஒவ்வொரு இடத்திலும் இப்போ வர வர கூட அமைத்து கொண்டே வருகின்றோம். அது ஒரு சிலருக்கு தப்பாக இருக்கலாம், இவ்வளவு கோயில் தேவையா, இவ்வளவு செலவு தேவையான்னு. ஆனால் கட்டாயமாக இந்த கோயில்கள் அமைக்க வேணும் என்றது, வழிபாடு செய்ய வேணும், அமைக்க வேணும் என்றது ஒரு சிலருடைய விருப்பம். எவ்வளவு தூரம் மக்களுக்கு இது கோயில் அவசியம் என்றதை பற்றி உங்களோட கருத்து?
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் உய் வைத்து அறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே.
ம்
அவங்க சொல்லக்கூடிய அந்த நால்வர் திருமுறையை கண்ட நால்வர்கள் என்ன சொல்கிறார்?
ம்
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா தேசங்களிலும் இறைவன் இருக்கின்றார், பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கின்றார் இறைவன்.
ம் ம் ம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் இருக்க இல்லை, ஒரு ஆசிய பகுதிகளிலேயோ அல்லது ஐரோப்பிய பகுதிகளிலேயோ அல்லது குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும்தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று இருக்கல.
இல்லை, எல்லா இடமும் வழிபடலாம், செய்யலாம்.
எல்லா இடத்துலையும் வழிபாடு செய்யலாம். வழிபாடு என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய கர்ம வினைகளை பூர்வியதே சர்வ கர்மாணி ஜாயதே ஞானமாத்மனி. நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி ஞானத்தை அடையும் பொருட்டாகத்தான் பூஜை வழிபாடுகளை செய்கிறோம்.
வழிபாடு செய்கின்றோம்.
அதை சுருக்கமாகவும் செய்யலாம், பெரியவா எந்த விஷயமாகவும் செய்யலாம். ரெண்டாவது அது செய்யக்கூடிய இப்போ நாம் அதை வழிபாடுகள் செஞ்சால் தான் நம்மளுடைய பிள்ளைகள் அந்த வழிபாட்டை செய்வாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு இந்த இங்கே நம்ம கோவிலில் ஆராதனைகள் எல்லாம் காட்டி கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு சிந்தனை வரும், அடே இதனுடைய அடி எங்கே, இதனுடைய அடி இலங்கை, அப்போ இங்கேயே இவ்வளோ சிறப்பாக நடக்குது, அங்கே இவ்வளோ சிறப்பாக நடக்கும்னு அதை போய் பார்க்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு அந்த சிந்தனை தோன்றும்.
செய்வார்கள். இல்லைங்க, அங்கே எவ்வளவு சிறப்பாக இருக்கும். ம்.
ரெண்டாவது இங்கே இருக்கக்கூடிய தெய்வ பக்தியும் அங்கே போனாலும் அதை அவர்கள் கடைபிடிப்பார்கள்.
ஆமாம்,
அதற்காக அவங்களை சொல்லத்தான் வேணும். அவங்களுக்கு இந்த வழிபாடுகளை காமிச்சு கொடுக்குறதுக்காகவாச்சு நம்ம கோவில் வழிபாடுகளை பின்பற்றி செய்ய வேண்டிய கடமையில் இருக்கோம் நம்ம.
இருக்கணும்.
ஏன்னா இப்போத்த பிள்ளைகளுக்கு வந்து வந்தோமா கோவிலை சுற்றி கும்பிட்டோமா அடுத்த 10 நிமிடத்தில் வீட்டை போகணும், இல்லைன்னா ரொம்ப ஐயா நேரம் மெனக்கெடுத்து கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்குது.
உண்மைதான், உண்மைதான்.
ஆனால் இப்போத்த பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக, நேற்று பவன் முருகன் கோவிலில் பார்த்தேன், சுவாமி காவக்கூடிய பிள்ளைகள் அனைத்துமே இளமையான பிள்ளைகள், இளம் பெரிய பிள்ளைகள்.
மாறிக்கொண்டு உண்மையிலேயே இளமையானவர்கள் இல்லைங்க,
ஒரு பெரியவர்களும் அங்கே இல்லை, பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் வழி நடத்துகிறார்கள்.
இல்லை இருக்கணும். ம் ம்.
இளம் பிள்ளைகள் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வராங்க.
இல்லை ஐயா, நிறைய மாற்றங்கள் இங்கே இருக்கின்றது. நான் இப்போ சென்ற இப்போ கடைசியாக குமஸ்பாக் முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே நிர்வாகம் இவ்வளவு காலமும் வயதானவர்கள் அப்படித்தான் இருந்து வந்தார்கள். இப்போ புது நிர்வாகம் வந்திருக்கிறார்கள், எல்லாருமே இளமையானவர்கள் தான். நான் பார்த்து சந்தோஷப்பட்டேன். அந்த நேரத்தில் அவர்களுக்கு சொன்னது ஒன்று, நீங்கள் இளம் பிள்ளைகள் எடுத்துச் செல்கின்றீர்கள், இந்த முறை திருவிழாவும் மிக சிறப்பாக இருக்கும் நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் நிறைய விஷயங்கள் கம்ப்யூட்டர் விஷயமா இது நிறைய அலுவல் பார்க்கக்கூடிய கட்டித்தனம் எங்களை விட அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றார்கள். எல்லாரிடமும் நீங்கள் பணிவாகவும் அன்பாகவும் காட்டி கேட்கிற தன்மையும் உள்வாங்கி ஒவ்வொருத்தர் சொல்றதையும் உள்வாங்கி அதை இதண்டு கொண்டு போனீங்கன்னா முருகன் கோயில் இன்னும் வளரும் என்று சொல்லி நான் சொல்லி இருக்கின்றேன்.
கடலையில் ஊற போடுங்க, கடலையில் ஊற போடுங்க. நிச்சயம் நிச்சயமா. நேற்று அந்த பிள்ளையார் சுக்கில் சுவிட்சர்லாந்து தேசத்தில் சுக் விநாயகர் கோயில் வந்து பிள்ளை சித்தி விநாயகர் டெம்பிள் கோவில் இருக்குது. அந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இளையோர் சமுதாயம் வந்து அவங்களுக்கு திருமுறை படிக்கிறதுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த அந்த கோவிலில் போனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு சங்கீதம் படிக்கிறது கேட்கவே நம்ம பிள்ளைகள் இப்படியும் சங்கீதம் படிக்கிறாங்களான்னு கேட்கவே சந்தோஷமாக இருக்குது.
உண்மைதான், சந்தோஷமா இருக்கின்றது.
திருமுறையெல்லாம் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. அப்போல்லாம் அந்த இளம் சமுதாயங்கள் எப்படி படித்து கொள்வாங்க? இதுபோல் கோவில் இருந்தால் தானே படிக்க முடியும்.
ம்.
ரெண்டாவது கூச்சம் விட்டு ஒரு படிக்கிறதுக்கு வசதி.
படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஏன்னா இப்போ சபையில் போய் ஒரு மேடையிலேருந்து படிக்கிறதுக்கும் தெய்வத்து முன்னாடி நின்று படிக்கிறதுக்கும் முதல் முதல்ல அந்த கோவிலில் ஒரு வழக்கம் எதுவாக இருந்தாலும் கோவில் சுவாமிகிட்ட தான் அரங்கேற்றுவாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியில் போய் இது பண்ணுறது.
வெளியில போயிட்டுருது. ம்.
அதுபோல் அந்த இளைய சமுதாயத்திற்கெல்லாம் இது தேவை இந்த வழிபாடுகள். அதனால் இங்கே செலவு பண்ணுறோமோ, அப்படி இங்கே ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அப்படி எல்லாம் அது அவசியம் இல்லாத இது.
கட்டாயமாக
ஏன்னா சொல்லுதல் யாருக்கும் எளிதான், ஈஸியாக சொல்லி போட்டு போயிடலாம்.
அது செயற்பாட்டில் காட்டுவது கஷ்டம்.
அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது அது பெரிய சிரமமான விஷயம்.
ம்.
ரெண்டாவது இங்கே பிள்ளைகள் இந்த படி வளர்ந்தால் தான் ஊருக்கும் செய்யக்கூடிய, நம்ம ஊர்லேயும் அப்படி மக்கள் இருக்கின்றாங்க, கஷ்டப்பட மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற இறை சிந்தனை இருந்தால் தான் அறச்சிந்தனை வரும்.
வரும்.
இறை சிந்தனையே இல்லாமல் சாமிகிட்டே வராமல் இருந்தால் அவங்களுக்கு எப்படி அந்த தர்மம் செய்யக்கூடிய எண்ணம் வரும்?
உண்மைதான், உண்மைதான்.
இல்லாதவங்களுக்கு செய்யக்கூடியது தர்மம்.
தர்மம்.
இருக்கிற குருக்களுக்கோ அல்லது உயர்ந்தவங்களுக்கோ ஒரு பெரிய ரிஷிகளுக்கோ அல்லது நல்ல வாழ்ந்திருக்கிறவங்க உயர்ந்தவங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்க வேணும்.
ஆமாம்,
இந்த தானமும் தர்மமும் பிள்ளைகளுக்கு கோயிலுக்கு வந்தால் தான் சொல்லிக் கொடுக்க. மங்கள வாத்தியம் வாசித்து அவங்க தட்சிணை கொடுக்குறாங்களா, அவங்க உயர்ந்தவங்க, இறைவனை போற்றி துதிக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு தானம் தட்சிணை கொடுத்தா அது தானம்.
தானம்
இல்லாத வறுமையில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தால் அது தர்மம்.
தர்மம்.
இந்த பிள்ளைகளுக்கு இதை சொல்லி வளர்க்குறதுக்கு இடம் கோவில் தானே.
ஐயா.
இந்த கோவிலே இல்லைன்னு சொன்னால் எப்படி முடியும்?
மிக்க நன்றி ஐயா. தானம் தர்மம் என்ற விளக்கத்தையும் வளர்ந்து வர்ற பிள்ளைகளுக்கு எடுத்து சொன்னீர்கள். இதோட நிறைய விஷயமே உண்மையில் சொல்லியிருக்கின்றீர்கள். எல்லோரும் காது, அதாவது காது பூரா கேட்டு உள்வாங்குவார்கள் என்ற நம்பிக்கை மிகவும் எங்களுக்கு இருக்கின்றது.
நிச்சயம்.
இவ்வளவு நேரம் உங்களுக்காக டைம் ஒதுக்கி இதை மக்களுக்கு சொன்னதுக்கு மிக்க நன்றி ஐயா. இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிறைய கேள்விகள் இருக்கின்றன. இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் மிச்ச கேள்விகளை கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி ஐயா.
நம்முடைய வாக்கு அனைத்தும் முருகப்பெருமானுடைய திருவருள். அனுபூதியாள கந்த அருணகிரிநாதர் சொல்வார், யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினி. ஆகவே நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளானவை முருகப்பெருமானுடைய திருவருளினாலே சொல்லப்படுகின்றது. ஆகவே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதனால் முருகப்பெருமானுடைய திருவருள் அனைத்து அன்பர்களுக்கும், அன்னை நாகபூஷணியுடைய அம்பிகையினுடைய திருவருள் அனைத்து அன்பர்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் கிடைக்க வேண்டும். பிள்ளைகள் தெய்வ வழிபாட்டை செய்வதற்கு முன்னதாக தாய் தகப்பனை மதித்து மாதா பிதா பிறகுதான் தெய்வம், குரு தெய்வ வழிபாடு. ஆகவே குருதான் தெய்வத்தை காமிக்கக்கூடியவர். ஆகவே மாதா பிதாவை முதல்ல வழிபாடு செய்யுங்கோ, தாய் தகப்பனுக்கு வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் தெய்வ வழிபாட்டு தொடர்ந்து செய்யுங்கோ. சௌக்கியமான நல்வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அம்பிகையை பிரார்த்தனை செய்கின்றோம். நல்லது.
நன்றி நன்றி ஐயா.
நாகபூஷணி அம்பிகைக்கு ரோஹ.
அரோகரா.